ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா ஒரு குட்டி ஷாப்பிங் மழையில். அதுவும் ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக மழை பெஞ்சிட்டே இருந்தது ஈவினிங்ல இருந்து. ஏதாவது வெளியே போயிட்டு வரலாமா அப்படின்னு ஐடியா பண்ணோம். மழையில் ட்ராவல்னாலே எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுவும் எங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். போயிட்டு ஏதாவது ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்டு வரலாமா, சூப் குடிச்சிட்டு வரலாமா அப்படின்லாம் பேசிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து ரொம்ப நாள் பெண்டிங்கில் ஒரு வேலை இருந்துச்சு, சரி அதை முடிச்சிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். லோக்கல் தான். போயிட்டு ஜனனிக்கு ஒரு பெட்டு, சிங்கிள் பெட்டு வாங்கிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் வந்துட்டே இருந்தோமா, ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டோம். ஏன்னா வந்து மழையாக இருந்தது, வெளியே நின்று அதெல்லாம் சாப்பிட முடியாது, கஷ்டமாக இருக்குன்றதுனால சரி வாங்கிட்டு போய் வீட்டில் போய் என்ஜாய் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ஸ்நாக்ஸ் ஒன்று ரெண்டு வாங்கிட்டோம். பழங்க கொஞ்சம் வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்துட்டே இருந்தோம். ரிலையன்ஸ் வந்து நம்ம ஊர்லேயே இருக்குது. சரி கலெக்ஷன்லாம் வந்து கிறிஸ்மஸ் நியூ இயருக்கு நிறைய கொண்டு வந்திருப்பாங்களோ அப்படின்ட்டு பார்க்கலான்ட்டு உள்ளே போனோம். ஏன்னா வந்து இன்னும் பசங்களுக்கு வந்து ட்ரெஸ் எடுக்கல கிறிஸ்மஸ் நியூ இயர்க்குலாம். அதெல்லாம் என்ன இங்கேயே நிறைய இருந்துச்சுன்னா இங்கேயே எடுத்துக்கலாம். அடிக்கடி மழை வேற பெய்யறதுனால திரும்ப சென்னைக்கு போகிறதுக்கு யோசனையாக இருந்தது. அதால சரி இறங்கி கலெக்ஷன் பார்க்கலாம், நல்லா இருந்துச்சுன்னா இங்கேயே எடுக்கலாம்னு இறங்கணும். ஆனால் வந்து நம்ம பெரிய கடல் மாதிரி பார்த்துட்டு இங்கே பார்த்தோம்னா கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. சென்னை விட கண்டிப்பாக கம்மியாக தான் இருக்கும், சின்ன கடையாக தான் இருக்குது ஓரளவுக்கு. அதெல்லாம் என்ன பண்ணோம்னா சரி கௌசிக்கு மட்டும் பிடிச்சது ஒரு மூணு செட்டு வந்து நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எடுக்கணும்னா எடுக்கலாம், ஆனாலும் வெளியவே எடுத்துக்கலாம், வேற எங்கேயாச்சும் போகலாம், சென்னையே போகலாம் அப்படின்ட்டு டிசைட் பண்ணிட்டு அப்படி பார்த்துட்டே இருந்தோம். சரி என்னதான் வந்திருக்குதுன்னு. அப்போ வந்து ஒரு மூணு செட்டு வந்து சூப்பராக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆஹ் சரிடா நீ எடுத்துக்கோ, ஜனனிக்கு வேணா அப்புறம் எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து ஜனனி அவளே செலக்ட் பண்ணுவா ஃப்ரெண்ட்ஸ். அவள் வந்து பார்த்து பார்த்து சூப்பராக எடுத்துக்கணும் அப்படின்னு நினைப்பா. ஏன்னா வந்து கௌசி எப்பயுமே சின்ன பிள்ளையா இருந்தே நான் எடுத்தேன்னா ஓகேன்னுவா. ஜனனி வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் வந்து அவளுக்கு வேற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதால வந்து அவளே கூப்பிட்டு வந்து எடுத்தா நல்லா இருக்கும்னு ஃபீல் பண்ணோம். ஏன்னா வந்து எடுக்கவே எடுக்கிறோம், அவ என்ஜாய் பண்ணி எடுப்பா, அதுதான் மேட்ரு. ஆஹ் இவ என்னன்னா நம்ம எடுத்து கொடுத்தாலும் எடுத்துக்குவா, இல்ல அவளே எடுனாலும் எடுத்துவா, அந்த மாதிரி பண்ணிக்குவா. அவ வந்து ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணி எடுக்கணும்னு விரும்புவா ஜனனி. அதால ஜனனிக்கு வேணா நீ மட்டும் வேணா எடுத்துக்கடா அப்படின்னு. அதுக்கப்புறம் ஒரு மூணு செட்டு எடுத்தோம், பிடிச்சது நல்லாவே இருந்தது. அதுக்கு அடுத்து என்ன எடுத்தோன்றதை பார்ப்பீங்க நீங்க. அதுக்கப்புறம் நான் கையில வச்சிருந்தேன் பாருங்க கிரீன் கலர், அது ஒன்று நான் ஒன்று எடுத்துக்கிட்டேன். ஆஹ் எல்லாமே இந்த மாதிரி டாப்ஸுங்கன்னு பார்த்தோம்னா எல்லாம் இருக்கிற மாதிரியே இருக்கிற இருந்துச்சு எனக்கு. அதால சரி வேற எங்கேயாவது பார்த்துக்கலான்னு விட்டாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓரளவுக்கு திட்டமான கடை தான், ரொம்ப பெரிய லெவலில் இருக்காது. நம்ம வந்து சென்னையெல்லாம் பார்த்தோம்னா பெருசாக இருக்கிறதுனால அதுலயே தேடுவோம். இது இந்த குட்டி கடையில எங்க இருந்து நமக்கு கிடைக்கிறது? அதெல்லாம் சரி பாத்துக்கலாம்டா, உனக்கு பிடிச்சதுன்னா எடுத்துக்கோ, இல்லைன்னா நம்ம சென்னையிலே எடுத்துக்கலான்னு. அவளுக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு செட்டு ரொம்ப பிடிச்சது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து தீபாவளிக்கு தான் பொங்கலுக்கு தான் அப்படின்லாம் நாங்கள் ட்ரெஸ் எடுக்க மாட்டோம். குழந்தைங்களுக்கு பிடிச்சதுன்னா இடையில கூட எப்போனாலும் எடுக்கிறது தான். அவங்களுக்கு எடுக்கும்போது வேற எடுத்துக்கலாம்டா, நீ வீட்டில் யூஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது நீ எடுத்துக்கோ அப்படின்னுட்டு இருந்தேன். அதில் வந்து அந்த ஒரு மூணு செட்டு மட்டும் எடுத்துக்கிட்டா. அதுக்கப்புறம் வந்து பில்லு போட்டு வெளியே வந்தாச்சு. அப்படியே பில்லு போடுற இடத்துலயே பில்லும் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். சரின்னு அதையும் எடுத்தோம். வெளியே வரும்போது மழை பெஞ்சிட்டே தான் இருந்தது. பக்கத்துலேயே காரை நிறுத்தி இருந்தோம். அப்படியே கொடை பிடிச்சிட்டு ஏறியாச்சு. வீட்டுக்கு வந்தப்புறம் அதுக்கப்புறம் மழை பெஞ்சிட்டே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தது. ஜாலியா ஒரு ஷாப்பிங் மழையில.
இப்போ வந்து நம்ம குட்டியாக ஒரு ஷாப்பிங் போயிட்டு வந்தோம். அதில் வந்து நம்ம என்னெல்லாம் வாங்கினோன்றதை பார்க்கலாம். ரொம்ப சர்ப்ரைஸாக வந்து ஜனனிக்காக ஒன்று வாங்கியிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா சிங்கிள் காட்டுது வந்து பெட்டு வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏற்கனவே இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. கீழே கம்பி இடிக்கிற அளவுக்கு ரொம்ப ஒரு மாதிரி அழுத்திக்கிச்சு. இப்போ வந்து நான் டீட்டெயிலாக சொல்கிறேன், உங்களுக்கு புரியாது. இதில் வந்து இதுலையும் இதுலையும் வந்து இதை வாங்கும்போது கட்டில் வாங்கும்போது இதுக்கு இதுவே போதும். அப்போ குட்டி பசங்களாக இருந்தாங்க. நார்மல் கம்பெனி இது இல்லை, நார்மல் பெட்டு தான். இந்த கட்டிலோடய வந்து அது செட்டாக வச்சுருந்தாங்க. அப்போ வந்து ஒரு ஐடியா இல்லை, கம்பெனி இது வாங்கினாதான் அப்படியே இருக்கும்னு ஒரு ஐடியா இல்லை. ஆனால் வந்து நல்லா பார்த்தோம்னா பார்க்கறதுக்கு நல்லா தான் இருந்தது. அதோட அப்படியே செட்டாக வாங்கிட்டோம். அது வந்து என்னாச்சுன்னா நாளடைவில் அப்படியே வந்து நல்லா அழுத்தி அழுத்தி ஒரு மாதிரி சின்னதாயிருச்சு. இந்த கட்டில் வந்து கீழே பார்த்தீங்கன்னா கம்பி கம்பியாக இருக்கும். இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன கம்பிங்க இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக பெரிய கம்பின்னு அங்கங்கே இருக்கும். அது இல்லாமல் இந்த இதுதான் இருக்கும். சின்ன பசங்கன்றதுனால ஃபுல்லாக க்ளோஸ்டாக இருக்காது. அது என்னாச்சுன்னா வந்து நாளடைவில் பெட்டு ரொம்ப ஒரு சுருங்கவும் இந்த கம்பி வந்து நல்லா குத்து படுத்தாலே நல்லா பாடிக்கு பெயின் தர ஆரம்பிச்சுது. அதில் என்ன பண்ணோம்னா வந்து ஒரு இதுக்கு மட்டும் வாங்கிட்டு அந்த ரெண்டுத்தையும் சேர்த்து கீழே போட்டுட்டோம். ஆனாலுமே வந்து என்ன ஆகுதுன்னா ஒரு மாதிரி பாருங்க, குழியா அப்படியே படுக்க படுக்க வந்து ரொம்ப இந்த மாதிரி பெண்ட் ஆகுது. அதால சரி வேற வழியில் இன்னொன்று வாங்கிடலாம் அப்படின்றதுனால வாங்கிட்டு வந்தோம். இப்போ வந்து பிரச்சனையே இருக்காது. இப்போ வந்து ரெண்டுமே சூப்பராக ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இதையும் வாங்கும் போதே வாங்கியிருக்கலாம். நான் என்ன நினச்சோம், சரி ரெண்டுத்தையும் சேர்த்து போட்டோம்னா நமக்கு ஊனாது குத்தாதுன்னு நினச்சோம். ஆனாலும் வந்து பாடி பெயின் இல்லைன்னாலும் இந்த மாதிரி பெண்ட் ஆகிறதுனால சேஃப்டி இல்லை பசங்களுக்கு, எங்கே பிடிக்குது என்ன பண்ணுதுன்னு தெரியாத. அதெல்லாம் சரி தூக்கி அது வந்து நம்ம ஃப்ளோர் பெட்டு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம், இதை புதுசாகவே வாங்கிடலான்னு வாங்கிட்டு வந்தோம். அதுதான் சர்ப்ரைஸ் வாங்கிட்டு வந்தது இன்னைக்கு.
பில்லோவும் வந்து ரெண்டு வாங்கிட்டோம் பசங்களுக்காக. ரொம்ப பழசானதெல்லாம் எடுத்து போட்டுட்டு அதுவும் வந்து ரொம்ப ஒரு மாதிரி சப்பிக்கிச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதால் அதையும் எடுத்துட்டு புதுசாக போட்டுடலாம். ரெண்டு புது பெட்டு ரெண்டு பில்லோவும் புதுசாக இருக்கட்டும்ன்றதுனால செட்டாக அப்படியே வாங்கிட்டோம். ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தோம். போன போயிட்டு அப்படியே சரி பெட்டும் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு போனோம். பில்லோ வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் தான், திடீர்னு பார்த்தோம், சரி ஓகே வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு வாங்கினோம். ஆனால் பெட்டு முக்கியமானது ஒன்று தான். ட்ரெஸ் வந்து கௌசிக்காக எடுத்தோம். இது பிடிங்க, கிறிஸ்மஸ் நியூ இயர் எதனா போட்டுக்கிட்டோம். நல்லா இருந்தது. ஒரு மூணு எடுத்துட்டு வந்தாச்சு. சூப்பராக இருந்துச்சு. ஒயிட்டுனாலே வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது வந்து அப்புறம் சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து
இது சூப்பராக இருக்கு.
எல்லாமே மூணுமே பிடிச்சது ஃப்ரெண்ட்ஸ். அதால் ஒன்றே ஒன்று போதுமா, அதுக்கப்புறம் கிறிஸ்மஸ் பர்ச்சேஸ்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னா பிடிக்கும் போது எடுத்துடணும்டா. அதுக்கப்புறம் வந்து நம்ம அதை தேடினோம்னா கிடைக்காது. எடுத்துக்கோ, அதுக்கப்புறம் அப்புறம் போட்டுக்கலாம் அப்படின்னு அதுக்காக வந்து இன்னொன்றும் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு மாடல். இது வந்து எனக்கு பிடிச்சி எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்த உடனே பிடிச்சிது. அதுவே போதுமா, ரெண்டே ஓவர்னா இல்லை, இது ரொம்ப ரொம்ப பிடிக்குது, இது எடுத்துதான் ஆகணும்னு எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு டாப்ஸ் நல்லா இருந்தது கலரு, அப்படியே ஒன்று எடுத்துக்கலாம், நான் உருவிட்டு வந்துட்டேன். நாங்கள் வந்து ரிலையன்ஸ் போனோம் ஃப்ரெண்ட்ஸ். அந் பர்சன்டேஜில் வந்து ஆஃபர் இருந்தது, அந்த மாதிரி இருந்தது.
Thirty percent fifty percent
ஆஃபரில் நிறைய இடத்துல ஆஃபர் இருந்துச்சு, ஒரு சில இடத்துல இல்லை, அந்த மாதிரி இருந்தது. நாங்கள் என்னென்னா ஒரு சில டைம்லாம் வந்து இந்த பாத்திரங்க மாதிரி அந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க, அந்த மாதிரி இருக்குதான்னு பார்த்தோம் நாங்கள். அந்த மாதிரி இல்லை. ஏதாவது ஆஃபர் இருக்குதா இப்போ கிறிஸ்மஸ் நியூ இயர்லாம் இருக்குது, ஏன்னா பர்சன்டேஜ் மூலமாக நாங்கள் ஆஃபர் கொடுத்துருக்குறோம் நாங்கள். சரி ஓகே, எப்படி கொடுத்தான்னா எப்படி கொடுக்கலனாலும் என்ன, எடுக்கிறது எடுக்க போகிறோம் அப்படின்னு எடுத்துகிட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் இன்னைக்கு ஷாப்பிங் இதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
subscribe பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். உடனே வந்து நம்ம செலிப்ரேஷன் இருக்குது, Christmas celebration, new year celebration அப்படியே வந்துட்டே இருக்கும்.
பாய். celebration
வீடியோவும் இன்ட்ரெஸ்டாக இருக்கும் உங்களுக்கு பார்க்கறதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் தப்பாக சொல்லிட்டனோ, அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
பாய்.
பாய்.